இன்றைக்கி நீர் உருண்டை ஸ்வீட் பண்ணியிருக்கேன்ப்பா. அந்த மாவு உருண்டைக்குள்ளார ஒரு சின்ன கட்டி வெல்லம் வச்சு உருட்டி தண்ணியிலே ரவுண்டு வெல்லம் போட்டு கொதிக்க வச்சுருக்கேன். இது எனக்கு மட்டும் அப்படின்னா நாலே நாலு பண்ணியிருக்கேன். ரொம்ப சூப்பராக எம்மையாக வந்திருக்கு. வேறு எதுவுமே எக்ஸ்ட்ராவாக நீங்கள் ஆட் பண்ண வேணாம், இதுதான் செய்யணும். இன்றைக்கி எங்கள் வீட்டில் டிஃபன் இதுதான். இதுவும் நல்லா வந்திருக்கு. நீர் உருண்டை ரெசிபி நிறைய பேர் கேட்டு செஞ்சிட்ருக்காங்க. ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள். இந்த வெயில் நாளுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது, சத்தானது.
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு.